சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டு விடயத்தை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து இலங்கையினுடைய விமான நிலையத்தில் வந்து அஹ், சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு விஷயம், அவசர செய்தியாக இந்த செய்தி பரப்ப பரப்பப்பட்டிருக்கிறது. நிறைய பேருக்கு இந்த செய்தி தெரியாமல் இருக்கும். இந்த செய்தியை வந்து நீங்கள் உடனடியாக உங்களுடைய நண்பர்கள் உறவுகளோடு அஹ், பகிர்ந்து கொள்ளுங்க என்று சொன்னால், இந்த செய்தி அஹ், இன்று மதியம் தான் இந்த செய்தி சொல்லப்பட்டது. ஏர்போர்ட்ல இருந்து, அதாவது வந்து பண்டாரநாயக்கா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், சர்வதேச விமான நிலையத்திலிருந்து சொல்லப்பட்ட விஷயம். அந்த விஷயத்தோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அண்மையில் இறந்த காரைநகர் அஹ், பெண் அ- அவர் சொல்ற தொடர்பான மேலதிக தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த தகவலையும் உங்களோடு நாம் பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். காரைநகரில் குறிப்பிட்ட பெண் ஒருவர், தீபா என்கின்ற சொல்லப்படுகின்ற பெண் ஒருவர் இறந்து கொ- கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. அதாவது வந்து காரைநகரில் இருந்து அவங்க வவுனியாவுக்கு தன்னுடைய நண்பர் ஒருவனுடைய பிறந்த நாள்னு சொல்லப்படுகிறது, திருமண வீடுன்னு சொல்லப்படுறது, சரி ஏதோ ஒன்றுக்கு போயிருந்தாங்க. அதன் அடிப்படையில் அங்கே போன அந்த குறிப்பிட்ட நபர் வீடு திரும்பவில்லை. கணவர் தேடிக்கொண்டிருக்கின்ற பொழுது மூன்று நாட்களுக்கு அப்புறம் அந்த பெண்ணினுடைய உடலம் சங்குப்பிட்டி கடற்கரையில் எடுக்கப்படுகிறது. இதுக்கு பின்னாடி என்ன நடந்தது, இது கொலையா அல்லது வந்து அஹ், பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து இங்கே எதிர்நோக்கப்படுகிறது. அதில் குறிப்பிட்ட பெண்மணி அஹ், கொலை செய்யப்பட்டார் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரப்படுகிறது. வைத்தியசாலையினுடைய பிரேத பரிசோதனையினுடைய முடிவுகளின்படி குறிப்பிட்ட பெண்மணி நுரையீரலுக்குள்ள தண்ணி போனதன் விளைவாக இறந்திருப்பதாக வைத்திய அஹ், சாலை வட்டாரங்கள் அஹ், உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளை தெரிவிக்கின்றன. இந்த நேரத்தில் குறிப்பிட்ட பெண்ணின் மீது பல்வேறுபட்ட தவறான கருத்துக்கள் வந்து விதைக்கப்படுகிறது. குறிப்பிட்ட பெண் வேறு நபர்களோடு தொடர்பாக இருக்கலாம், அல்லது வந்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கலாம். இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் அஹ், சொல்லப்பட்டிருந்தாலும் அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட பெண்மணி அஹ், தன்னுடைய நண்பிக்கு நகைகளை கொடுப்பதற்காக கொண்டு போனார். அஹ், அவரோட சேர்ந்து அந்த நண்பியோடு சேர்ந்து குறிப்பிட்ட இந்த பெண்மணியும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வவுனியாவில் வந்து ஒரு இடம்பெற நிகழ்வுக்கு போனார் சொல்லப்படுறது. அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட அந்த பெண்மணி தன்னுடைய நண்பி அஹ், நண்பியோட சென்றாரா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியா இருக்கின்ற பொழுது, குறிப்பிட்ட நண்பி என சொல்லப்படுகிற நபருக்கு தொலைபேசி அழைப்பெடுத்து கேட்கின்ற பொழுது அவர் தன்னோடு வரவில்லை அப்படின்னு சொல்லி அஹ், சொல்லப்பட்ட விஷயங்கள், தனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லப்பட்ட விஷயங்கள், இதுக்கு பின்னாடி பெரிய விமர்சன கருத்துக்கள் எல்லாம் வந்தது. அதை அதை விட கணவர் வந்து தாங்க போகணாம் என்று சொன்னது சொல்லியும் அவர் கேட்கவில்லை, கேட்காமல் அஹ், போனார் அப்படின்ற விஷயம் வந்து பரவலாக பேசப்பட்டது. இந்த நேரத்தில் குறிப்பிட்ட பெண்மணியினுடைய உடலத்தில் வந்து நெத்தியில எல்லாம் வந்து கூரிய ஆயுதங்களினால் தாக்கப்பட்ட காயங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து விமர்சனத்துக்கு உள்ளான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிற விஷயம், குறிப்பிட்ட பெண்மணியினுடைய உடலம் வந்து கரையொதுங்குகின்ற பொழுது அஹ், அவருடைய உ- உடைகள் அஹ், க தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடித்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த உட அவருடைய உடல் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அங்கங்கே வந்து தெரிகின்ற மாதிரியான வகையில் வந்து உடல் இருந்தது. அந்த வீடியோ வந்து அப்படியே எடுத்து சமூக ஊடகங்கள், அது மட்டும் இல்லாமல் ஊடகங்கள் எல்லாமே வந்து அஹ், ப- அதனை வந்து பிரசுரி பிரசுரித்திருந்த அந்த விஷயம் வந்து இப்போ வந்து ஒரு பேசுபொருளாக இருக்குது. என்னென்னு சொன்னால், ஒரு ஊடகங்கள் அப்படின்ற பொழுதும் குறிப்பிட்ட ஒரு பெண்மணியினுடைய அஹ், உடலம் வந்து கடலில் மிதந்து வருகின்ற பொழுது அந்த வீடியோவை எடுத்தவர்கள் அந்த வீடியோவை குறிப்பிட்ட பெண்மணியுடைய அங்கங்கள் தெரிகின்ற பொழுது அதனை வந்து மறைத்து விட்டு அதுக்கப்புறமாக அதனை பிரசுரித்திருக்கலாம், அல்லது வந்து அதனை எடிட் பண்ணியிருக்கலாம், அல்லது வந்து அதில் நின்றவர்களோ அல்லது அந்த வீடியோ எடுத்தவர்களோ அந்த குறிப்பிட்ட பெண்ணினுடைய ஆடையை சரி செய்து விட்டிருக்கலாம். இப்படி பல்வேறுபட்ட விமர்சன கருத்துக்களும் இப்போ அந்த வீடியோ சம்பந்தமாக வெளியாக இருக்கின்றன. இதனை பார்க்கின்ற பொழுது அவருடைய குடும்ப உறவுகள், உறவு கணவர், அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்றதை ஊடகங்கள், பொறுப்புள்ள ஊடகங்கள், சமூக ஊடகங்கள், வலையொலி சகோதரர்கள் யாருமே இதனை வந்து பொறுப்பில் எடுக்கவில்லை. அந்த வீ வீடியோவை பார்த்தீங்கன்னா அப்படியே பிரசுரித்து விட்டார்கள் அப்படின்ற ஒரு பிரச்சனையும் வந்து இப்போ இங்கே பேசு பொருளாக இருக்கிறது. சரி, இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இது சம்பந்தமாக குறிப்பிட்ட ஒரு ஆணும் குறிப்பிட்ட ஒரு பெண்ணும் வந்து கைது செய்யப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த குறிப்பிட்ட கைது செய்யப்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்க சொன்னால் அவர்கள் அந்த பெண்ணை வந்து பெண்ணுடைய நகைகளை திருடினார்கள் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து இப்போ பேசு பொருளாக இருக்கிற விஷயம் வந்து சமூக ஊடக பரப்பில் பேசப்படுகிறது. ஏற்கனவே இந்த குறிப்பிட்ட பெண்ணினுடைய நண்பி என சொன்ன மருந்தகத்தில் வேலை செய்கிற அந்த பெண்ணும் அந்த மருந்தகத்தினுடைய உரிமையாளரும் கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் சொல்லியிருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட நபர்களிடமிருந்து முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளுடன் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல இன்னொரு விஷயம், அதாவது குறிப்பிட்ட பெண்மணி, இறந்த பெண்மணி வந்து பத்து பவுன் நகைகளோடு வீட்டை விட்டு வெளியே போயிருந்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் குறிப்பிட்ட பவுன் இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பவுன் நாலு லட்சத்தை எட்டி விட்டது. அந்த குறிப்பிட்ட பெண் அவருடைய மரணம் நடக்கின்ற பொழுது பவுன் முப் மூன்று லட்சம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னோம், பத்து பவுனுக்கு முப்பது லட்சம் ரூபா பெறுமதியான பணம் அவர்களிடம் இருந்ததாக சொல்லப்படுறது. குறிப்பிட்ட கைது செய்யப்பட்டவர்கள் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதுடைய மருந்தகம் ஒன்றினுடைய உரிமையாளரும் முப்பத்தி ரெண்டு வயதுடைய அதே மருந்தகத்தினுடைய பெண் உதவியாளரும் அப்படின்ற விஷயம் வந்து ஊடகத்தில் தகவல்களாக வெளியாகி இருக்கின்றன. இப்போ வந்து நீங்கள் பவுனோட போகிறது, நான் ஏற்கனவே முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன், நீங்கள் பவுனோட போகிறதுன்றாலே அவ்வளவு அவ்வளவு ஆபத்தான ஒரு விஷயமாகிறது. நீங்கள் பவுனோட, அதாவது உங்களோட உடம்புல தங்கங்களை போட்டுட்டு போறீங்கன்னு சொன்னால் நீங்கள் உயிரோட திரும்பி வர மாட்டீங்க அப்படின்றதுக்கு அப்படி ஒரு எதிர்பார்ப்போட நீங்கள் போகலாம். நீங்கள் திரும்பி வருவோம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கொண்டு யாரும் தங்கங்களை அணிஞ்சு கொண்டு போக வேண்டாம் அப்படின்ற நிலைமையில தான் இப்போ இருக்கின்ற இந்த நிலைமை காணப்படும். தங்கம் இன்றைய பெறுமதியின்படி நாலு லட்சம் ரூபாய்க்கு வந்து விட்டது. ஒரு பவுனினுடைய விலை நாலு லட்சம் ரூபா. ஆக இனி வருகின்ற காலங்களில் வந்து தங்கம் வாங்குவது அப்படின்றது கூட பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கு. இந்த வேளையில் இப்படியான செய்திகள் வருகின்ற பொழுது தயவு செய்து சகோதர சகோதரிகள் மிக மிக அவதானமாக பயணிங்க அப்படின்றதான் இங்கே நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. மிக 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 அவதானமாக இருங்க. தொடர்ச்சியாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இன்று பகல் பன்னிரெண்டு மணிக்கு வெளியாக இருக்கின்ற ஒரு செய்தி, அதாவது கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து நீங்கள் புறப்படுகை வெளிநா வெளியில் போக போறீங்க அப்படின்னு சொன்னால் இவ்வளவு காலமும் மூன்று மணித்தியாலங்க முன்னர் ஏர்போர்ட்டில் நிற்க வேண்டும் அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே அநேகமாக மூன்று மணி முன்னர் நீங்கள் விமானத்தில் நிற்க வேண்டும், அதுக்கப்புறமா செக்இன் நடக்கும்.
செக்கினுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய எல்லா விஷயம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வலிக்கிற அலுவலர்களுக்கு வந்து ஓகே ஆகி அவங்க வந்து விசா இமிக்ரேஷன் பண்ணி நீங்கள் வெளியில் வருவீங்க. இப்போ என்னன்னு சொன்னால் இந்த விஷயத்தை வந்து நான்கு மணித்தியாலங்கள் முன்னுக்க நாங்கள் நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி விமான நிலையத்தினுடைய கட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். என்ன காரணம்னு சொன்னால் மூன்று மணித்தியாலம் என்கின்ற பொழுது நெரிசல் கூடவா இருக்கிறது, பயணிகள் வந்து தங்களுடைய பயணத்தை வந்து சரியான முறையில் போக முடியாது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நெரிசலாக இருக்கிறது, விமான நிலைய நெரிசலாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் இன்று பதினேழாம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு நடைமுறைக்கு வருகின்ற என்பதன் அடிப்படையில் நான்கு மணித்தியாலங்களுக்கு முன்னர் விமான நிலையத்தில் நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதற்கான இந்த நடவடிக்கை பயணிகளினுடைய வசதியை மேம்படுத்துவதோடு குறிப்பாக அதிக பயண நெரிசல் உள்ள நேரங்களில் விமான நிலையத்தின் செயற்பாடுகள் சீராக கொண்டு வருவதே இதனுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது மட்டுமில்லாமல் இந்த பயணிகள் புறப்படுகின்ற பொழுது தங்களுடைய விமான நிலைய பய விமானம் பயப்படு புறப்படுகின்ற நேரத்துக்கு முன்னர் நான்கு மணி நேரத்துக்கு வந்து இங்கே செக்இன் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி விமான நிலைய மற்றும் விமான சேவைகள், அது இலங்கையினுடைய தனியாராகவும் இருக்கலாம், ஸ்ரீலங்காவினுடைய விமான நிலையத்தினுடைய கட்டுப்பாட்டாளர்கள் கட்டுப்பாளர் கட்டுப்பாட்டாளர்களாகவும் இருக்கலாம். அவர்களுடைய கூற்றுப்படி இந்த கூட்டு முயற்சி நெரிசலை குறைக்கவும் பயணிகளுடைய போக்குவரத்தை திறம்பட நிர்வகிக்கவும் இலங்கையின் பிரதான சர்வதேச நுழைவாயிலுடைய ஒட்டுமொத்த பயண அனுபவத்தை மேம்படுத்த உதவும் அப்படி என்று சொல்லியும் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த செய்தியில வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உண்மையில இல்லை இன்னொரு விஷயம் என்னென்று சொன்னால், நாலு மணித்தியாலத்துக்கு முன்னம் போகிறது அப்படின்னு சொல்கின்ற பொழுது நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு தேவையான உணவுகள் எல்லாத்தையும் உட்டு உட்கொண்டுட்டு போக வேணும். அல்லது வந்து அங்கே போயிட்டு நாலு மணித்தியால நாங்கள் செக்கினுக்கு வெயிட் பண்ணிட்டு நிற்கின்ற பொழுது பசியை தாங்குவது அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. இனி வருகின்ற காலங்கள் மூணு மணித்தியாலம் என்பதே அங்கே பெரிய ஒரு பிரச்சனை. சிலர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூன்று நேரம் சாப்பிடுறவர்கள் பிரச்சனை இல்லை, அடிக்கடி சாப்பிடுபவர்களுக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்கிறது. அதனால அப்படியே சாப்பிடுறவர்கள் எல்லாமே வந்து தயவு செஞ்சு இந்த விஷயங்கள் வந்து மிக மிக அவதானமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இலங்கையிலிருந்து வெளிநாட்டுக்கு வருவதற்கு இருப்பவர்கள், அதே மாதிரி இங்கே புலம்பெயர் தேசத்திலிருந்து இலங்கைக்கு போயிட்டு அங்கேருந்து வருவதற்கு தயாராக இருப்பவர்களுக்கு வந்து இந்த தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்க. ஏனென்று சொன்னால் சிலர் வந்து நாங்கள் மூணு மணி முன்னம் போனால் காணும் தானே அப்படின்னு சொல்லி நேற்று அங்கே போயிட்டு அங்கே நின்று குழம்புற விஷயங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் நேற்றைக்கு செய்திகளாக பகிரப்பட்டது. விமான நிலையத்தில் வந்து நாங்கள் விமானத்துக்கு போகிறதாக இருந்தால் அங்கே போவதற்கு முதல் வெளிநாடுகளில் இருப்பவர்கள் இலங்கைக்கு போவதற்கு இலவச விசா இல்லாமல் போகின்ற நாடுகளை தவிர்ந்தவர்கள் மற்றவர்கள் எல்லாருமே வெளிநாட்டில் நீங்கள் வெளிநாடு நேஷனாலிட்டியாக இருந்தால் அவர்கள் எல்லாருமே நீங்கள் விசா எடுத்துக்கொண்டு தான் போக வேண்டும். நிறைய நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்டை வந்து முதலே புக் பண்ணி வச்சுருப்பீங்க. அப்படிப்பட்டவர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து நீங்கள் உடனடியாகவே அந்த விசாவை எடுத்து விட்டு தான் இங்கிருந்து போக வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக மேலதிக மேலதிக தகவல்கள் நீங்கள் டிக்கெட்ஸை இப்போ புக் பண்ணி இருக்கின்ற ஆஃபீஸில் அல்லது இணையங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மேலதிக தகவல்கள் எல்லாமே இருக்குது. எந்தெந்த நாட்டவர்கள் விசாவோட போகணும், எந்தெந்த நாட்டவர்கள் விசா தேவையில்லை அப்படின்ற அத்தனை விஷயங்களையும் வந்து மிக அறிந்து கொண்டு இந்தெந்த நாடு நார்மலாக ஐரோப்பா நாடுலேருந்து போகிறவர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் விசா கட்டாயம் தேவையாக இருக்கும். அதே மாதிரி மலேசியா, சிங்கப்பூர் அப்படி ஆசிய நாடுகள், இந்தியா சில நாடுகளுக்கு வந்து விசா தேவையில்லை. இல- இலங்கைக்கு போவதற்கு அப்படிப்பட்ட நாடுகள் வந்து அவர்கள் விசா எடுக்க தேவையில்லை. விசா எடுத்து போக வேண்டியவர்கள் இங்கேருந்து விசாவை எடுத்துகிட்டு போனீங்கன்னு சொன்னால் நல்ல விஷயம் அப்படின்ற விஷயம் வந்து நேற்று பரவலாக சமூக ஊடக பரப்பில் பேசப்பட்ட விஷயங்கள். இந்த விஷயங்களோடு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்பேன் என்ற நம்பிக்கையோடு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.